தமிழ் சினிமாவில் எண்பதுகளில் கலக்கிய ஹீரோயின்களில் ஒருவராக இருப்பவர்தான் நடிகை சுகன்யா. புது நெல்லு புது நாத்து என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமான இவர் அப்படத்திற்காக பல விருதுகளை வாங்கியிருக்கிறார். பிறகு விஜயகாந்துடன் சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் நடித்து முன்னணி நடிகையாக பிரபலமானார். தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளில் நடித்த இவர் டப்பிங் கலைஞராகவும் இசையமைப்பாளராகவும் நடன கலைஞராகவும் தனது திறமையை காட்டியுள்ளார். சின்ன திரையிலும் சன் டிவியில் ஒளிபரப்பான ஆனந்தம் சீரியலில் நாயகியாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். இவர் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த ஸ்ரீதர் ராஜகோபால் என்பவரை திருமணம் செய்தார். ஆனால் இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக ஒரே வருடத்தில் பிரிந்தனர். நடிப்பு பக்கம் அவ்வளவாக தலை காட்டாமல் இருந்து வந்த சுகன்யா இப்போது நடிப்பில் களமிறங்கியுள்ளார். படங்களில் இல்லை படங்களில் இல்லை சின்ன திரையில்தான். விரைவில் ஒளிபரப்பாக போகும் புதிய தொடர் ஒன்றில் நடிக்க கமிட்டாகியுள்ளார் சுகன்யா.